ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் தூதுவளை சூப்பு வந்து சளி இருமலை போக்கக்கூடிய தூதுவளை சூப்பு, காய்ச்சல் எல்லாத்தையுமே போக்குங்க. எப்படி செய்கிறது, உடம்பு வலி எல்லாமே தீர்க்கக்கூடிய இந்த தூதுவளை சூப்பு வந்து நம்ம புளி சேர்த்தாமல் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நான் அதுக்கு என்னென்ன பொருள் எடுத்து வச்சுக்கிறேன்னு சொல்கிறேங்க. அதுக்கு வந்து நான் தூதுவளை இலையை எடுத்துருக்கேங்க. அது அல்லாமல் மொசு மொசுக்கைன்னு சொல்கிற மொசு மொசுக்கையும் வந்து நம்மளுக்கு சளி நெஞ்சு சளியெல்லாம் போக்கக்கூடியதுங்க. அந்த மொசு மொசுக்கை இலைகளும் எடுத்துருக்குறேங்க. கொஞ்சமாக துளசி எடுத்துருக்குறேங்க. பாருங்கள், துளசி எடுத்துருக்குறேங்க கொஞ்சமாக. அதுக்கப்புறமா கற்பூரவள்ளி இலைகள் வந்து ஒரு 4 இலைகள் வந்து எடுத்துருக்குறேங்க. இது வந்து அஸ்வகந்தா இலைங்க. இது வந்து கசப்பு தன்மை கொடுக்கக்கூடியதுங்க. அதனால் இது ஒரு 2 இலை மட்டும் எடுத்துருக்குறேங்க. இதில் நிறைய நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்குதுங்க. அதனால் இது கிடச்சுன்னா இதையும் வந்து 2 சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு செட்டிநாட்டு சைடெலாம் வந்து இந்த இலையை அரைச்சி வத்த குழம்பெல்லாம் வைப்பாங்க. இப்போ இந்த பொருளெல்லாம் நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. இது கூட இன்னும் என்னென்ன பொருளெல்லாம் சேர்த்து நம்ம எப்படி ரசம் வைக்கலாம், சூப்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ அடுப்பில் ஒரு வாணலி வச்சுக்கிறேங்க. வாணலி காஞ்சதும் நான் கடலெண்ணெய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு வரமிளகா வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு எண்ணெயில் நம்ம வதக்கி விட்டலாங்க. இது நல்லா பலூன் போல் புஷ்ஷுன்னு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம மல்லி விதைகள் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் சேர்த்துனா நம்மளுக்கு ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகள் வந்துருங்க. இந்த அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. மிளகு வந்து ஒரு 10-20 மிளகு சேர்த்திக்கலாங்க. சீரகம் வந்து இந்த குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு, இதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துனா நம்ம ஸ்பூனில் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வருங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நம்மளுக்கு வறுவட்டு முன்னாடி கொஞ்சமாக கருவேப்பிலைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலைகள் சேர்த்திட்டு கூடவே நம்ம இந்த க்ளீன் பண்ணி வச்சுக்கிற இந்த மொசு முசுக்கை, தூதுவளை, துளசி எல்லா இலைகளையும், கற்பூரவள்ளி எல்லா இலைகளையும் நம்ம ஒன்றா சேர்த்து வதக்கலாங்க. இதில் தக்காளியோ புளியோ எதுவுமே சேர்த்தக்கூடாதுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. புளி சேர்த்துனா அதனோட தன்மை மருத்துவ குணங்கள் வந்து போயிருன்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்கள் பாட்டி வந்து சளி பிடிச்சிட்டாலோ காய்ச்சல் வந்தாலோ இது போல தான் தூதுவளை சூப்பு வந்து செஞ்சு கொடுப்பாங்க.
ஒரு தடவை செஞ்சு அன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து ஒரு 2-3 டைம் வந்து இதை நம்ம சாப்பிட்டாலே நம்மளுக்கு உடம்பு சரியில்லை. சாதத்துலேயே ஊற்றி சாப்பிட்லாங்க, சும்மாவும் நம்ம அப்படியே டம்ளரில் ஊற்றி சூப்பு போல் குடிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது. இது வந்து நல்லா பச்சை வாசம் போக நம்ம சுருளை வதக்கிடணுங்க. கொத்தமல்லி தலையெல்லாம் எப்படி சுருண்டு வருதோ அது போலயே இந்த இலைகளும் நம்மளுக்கு சுருண்டு வரணுங்க. தீயை அதிகமாக வச்சு நம்ம அந்த போட்டிருக்கிற சீரகம் மல்லியெல்லாம் கரிஞ்சு போயிடாமல் இது போல் மிதமான தீயிலே வச்சு சுருண்டு வர வரைக்கும் நம்ம இதை வதக்கி விட்டுக்கணுங்க. குழந்தைங்க கூட இதை கொடுத்தீங்கன்னா வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க அது குடிக்கிறதுக்கு. பாருங்கள், இது போல் சுருண்டு வந்ததையும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது சூடு ஆட்டுங்க. அது கூட இன்னும் என்னென்ன பொருள்லாம் சேர்த்து அரைக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க.
இப்போது நம்மளுக்கு இது எல்லாமே நல்லா சூடு வந்து ஆறிடுச்சுங்க. இது வந்து மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்திக்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் எப்பப்போ எந்தெந்த பொருள் வந்து சேர்த்துற அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக தெரியுங்க. இதை நம்ம சேர்த்திட்டு இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. 2 சின்ன வெங்காயம் வந்து இது கூட சேர்த்திக்கலாங்க. நம்ம முழுசாக போட்டால் நம்மளுக்கு அரைவிடாதுங்க. அதனால் இது போல் நம்ம ஒரு தட்டு தட்டியோ இல்லை மாதிரி நசுக்கியோ கூட வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. திருப்பி அரைச்சிட்டு அது கூட என்ன சேர்த்தணும் அப்படின்னு நான் சொல்கிறேங்க. பாருங்கள், இது போல் நல்லா மை போல் அரைச்சிட்டு இது கூட ஒரு 4 பூண்டு பல் வந்து சேர்த்து கடைசியாக நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாங்க. அம்மியில் அரைச்சா இதை விட சிறப்புங்க. கடைசியாக நம்ம அந்த பூண்டு பல் வச்சு தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அந்த அரைச்சி விழுதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம வெள்ளைப்பூடு வந்து நல்லா மையாக அரைய வேண்டியது இல்லைங்க. ஒன்று பாதியமாக நம்மளுக்கு ரசத்துக்கு எப்படி தட்டி போடுறோமோ அது போல் ஒரு சுற்று விட்டு எடுத்தால் கூட போதுங்க நம்மளுக்கு. இப்போ இது கூட நம்ம ஜாரை கழுவி தண்ணியை சேர்த்துக்கலாங்க. இது நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ சுவைக்கு ஏற்ப நம்மளுக்கு காரம் எல்லாமே கரெக்டாக வர்ற மாதிரி தண்ணி வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. திருப்பி நம்ம எல்லாம் தாளித்து எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம காரம் எல்லாம் உப்பெல்லாம் கரெக்டாக இல்லைன்னா மறுபடியும் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு வாணலி வச்சு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தி வச்சுக்கிறேங்க, கடலெண்ணெய். இது கூட நம்ம தாளிப்புக்கு வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க.
கடுகு நம்மளுக்கு பொரிஞ்சதும் ஒரு 2-3 சின்ன வெங்காயம் வந்து பொடுசாக இது போல் கட் பண்ணி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிள்ளைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு இது பொன்னிறமாகலாம் வதங்க வேண்டியது இல்லைங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வறுவிட்டு வந்தாலே போதுங்க வெங்காயம். இப்போ நம்ம இந்த ரசத்தை வந்து இது கூட சூப்பை வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம ரசமாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க, சூப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. எப்படி நம்மளுக்கு வசதியோ. சாத்தோடு சேர்த்து சாப்பிட்டோம்னா ரசங்க. நம்ம அப்படியே எடுத்து குடித்தோம்னா, பவுலில் ஊற்றி எடுத்து குடித்தோம்னா சூப்புங்க. எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. இதை ரெண்டுக்குமே வந்து நல்லா இருக்குங்க. இப்போ இது உப்பு காரம்லாம் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி சேர்த்திக்கலாங்க. எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு இலையை நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. எல்லா இலையும் கலந்து நம்ம நல்லா இறுக்கி பிடிச்சோம்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வருங்க. அதுக்கு இந்த திக்னஸில் இது போல் நம்மளுக்கு இவ்வளோ ரசம் வந்து சூப்பு வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. சூப்பு, தண்ணி சாறு, ரசம் எப்படி நம்மளுக்கு சௌரியமாக அப்படியெல்லாம் நம்ம அதுக்கு பேர் வச்சுக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக கம கமன்னு மணமாக நம்மளுக்கு ரெடி ஆகிட்டுருக்குதுங்க. இது வந்து நுரக்கட்டி வரட்டுங்க நம்மளுக்கு. இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நம்ம கலந்துக்கலாங்க. பெருங்காயமும் நம்மளுக்கு சளியை போக்கக்கூடியதுங்க, நோய் சக்தி தரக்கூடியது, ஜீரணம் நல்லா ஆகக்கூடியதுங்க. இப்போ நல்லா நம்மளுக்கு நுரைச்சி மேலே வந்து கொடை போல் நின்றுட்டுருக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு 2-3 பூண்டு பல்ல இது போல் தட்டிட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொதி வர்றப்ப நம்ம ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கலாங்க நம்ம.
பாருங்கள், சுவையான தூதுவளை சூப்பு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான மணத்தோட அற்புதமாக நம்மளுக்கு உடம்புல இருக்கிற நோய்கள் அத்தனையும் தீர்க்கக்கூடிய அருமருந்துங்க இது. சளி மட்டும் இல்லைங்க, சளி, இருமல், காய்ச்சல், உடல் வலி எல்லாத்தையுமே போக்கக்கூடியதுங்க இது. இப்போ இந்த தூதுவளை சூப்பை வந்து நம்ம பாத்திரத்தில் எடுத்துக்கலாங்க. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ரேணுகா வீட்டு சமையலுக்கு. பாருங்கள், நல்லா நம்மளுக்கு அந்த மனமே வந்து உடனே சாப்பிட்ணும் அப்படின்னு வந்து இருக்கிற மாதிரி இருக்குங்குது.